ரஜினி முருகன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தோட வெற்றி கூட்டணியை தொடர்ந்து நடிகர் sivakarthikeyan, ponram, சூரி, டி இமானோட வெற்றி கூட்டணி மூன்றாவது முறையா மறுபடியும் இணைந்திருக்கு. இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா முத முறையா சமந்தா நடிக்கிறாங்க. இந்த படத்துல இவங்களோட simran nepoleon தந்தை கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தை 24 AM studios நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்துல வில்லியா சிம்ரனும் நடிக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. பொன்ராமோட டைரக்ஷன்ல ஷூட்டிங் தென்காசி, குற்றாலம் பகுதியில நடந்துட்டு வருது. இதுல கலந்துக்கிறதுக்காக வந்த சமந்தா வெயில் அதிகமாகிறதுக்கு முன்னாடியே தன்னோட காட்சிகளை படமாக்கணும், அப்படி இல்லைன்னா வெயில் குறைஞ்ச பிறகு நடிக்கிறேன், முடிஞ்சவரை நேரடியா எம்எல்ஏ வெயில் படாத மாதிரி படப்பிடிப்பு நடத்தணும்னு இயக்குநர்கிட்ட கேட்டுக்கிட்டதா கூறப்படுது. சமந்தாவுக்கு ஏற்கனவே தோல் அலர்ஜி பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்துல திருமணம் நடக்க இருக்கிறதால இந்த நிபந்தனை வச்சிருக்க கூடும்னு கூறப்படுது. ஜனவரி 29ஆம் தேதி நாகா சைத்தன்யா சமந்தா இவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. வர அக்டோபர் 6ஆம் தேதி கோவாவில நாகா சைத்தன்யா மற்றும் சமந்தாவோட திருமணம் நடக்க இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.